தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்தின் சார்பிலே ஆதி அப்போஸ்தலர்களின் உபதேச எச்சரிக்கை என்ற தலைப்பில் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறேன். இன்றைய தினத்தில் உள்ள எச்சரிப்பு என்னவென்றால், கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தில், கலாத்தியர் 5ஆம் அதிகாரம், கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நீங்கள் ஒருவரை ஒருவர் கடிந்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள், அப்படி ஒருவருக்கொருவர் அழியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று கலாத்திய சபை விசுவாசிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறான். கலாத்திய சபை சொல்கிறதும் இன்றைக்கு உள்ள சபைகள் சொல்கிறதும் ஒரே கேட்டகரியில் எடுத்துக்கலாம். அந்த விசுவாசிகள் இந்த விசுவாசிகளைப் போல இருக்கிறாங்க என்பதை எடுத்துக்கொள்ளலாம். ஆதி அப்போஸ்தலே பவுல் சொன்னதை அறிவுரையை நாம் இன்றைய கடைசி காலத்தில், முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்புண்டாக இந்த எச்சரிப்பை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது கலாத்திய சபையில் நியாயப்பிரமாண வகையில் வைராக்கியமாக இருந்தாங்க. அதான் புத்தி இல்லாத கலாத்தியரே, உங்களை மயக்கிறவன் யார்? கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் திரும்ப நீங்கள் பழைய ஏற்பாட்டுக்கு போயிட்டீங்களே, பழைய நியாயப்பிரமாணத்துக்கே போயிட்டீங்களே என்று வேதனையோடு அங்கே அன்போடு வரவா நான் பிரம்போடு வரவான்னு சொல்கிற அளவில் அவங்க இருந்தாங்க. கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே அப்படின்னு சொல்கிறான். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், நியாயப்பிரமாணம் விசுவாசத்துக்குரியது அல்ல. அதில் 11ஆம் வசனத்தில் நியாயப்பிரமாண கிரியக்காரராக யாவரும் சாபத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்திற்கு சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்னு ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. இப்படி வந்த உபதேசித்த அந்த ஆவிக்குரிய வகையில் வழிநடத்தப்பட்ட அந்த கிறிஸ்தவர்களுக்குள்ள சில மாம்சத்துக்குரிய ஆள்களும் அங்கே இருக்காங்க.
மாம்சத்துக்குரியவன் ஆவிக்குரியவனோட சமாதானமாக இருக்க மாட்டான். ஆவிக்குரியவன் மாம்சத்துக்குட்பட்டவங்களோட அதிகமாக ஐக்கியமாக இருக்க முடியாது அவனால். ரெண்டு பேருக்கு சண்டை வருது, ரெண்டு பேருக்கு பச்சிப்பு வருது. அதாங்க சொல்கிறான், ரெண்டு பேரும் இந்த மாதிரி கடிந்து கொண்டீங்கன்னா நீங்கள் எல்லாரும் ரெண்டு பேருமே அழிஞ்சிருவீங்க. ஏன்னா அவன் செஞ்ச தவறுதான் இவனும் ஆவிக்குரியவன் சொல்கிறவனும் செய்கிறான். ஆவிக்குரியவன் சொல்கிறதுல என்ன உனக்கு பிரயோஜனம் இருக்குது? அவன் என்ன செய்யக்கூடாதுன்னு நீ சொல்கிறியோ அவன் செய்கிறான். அதுக்கு நீ விலகாமல் திரும்ப நீ அவனுக்கு பதிலுக்கு பதில் நீயும் செய்கிற. அவன் வயிறான்னா கெட்ட வார்த்தை தான், தப்பு தான். நீயும் அதே மாதிரி வயிற. ரெண்டு பேருக்கு சண்டை விழுகுது, எல்லாருமே அழிஞ்சு போயிடுவீங்கன்னு அங்கே எச்சரிக்கிறான். இந்த அர்த்தத்துக்கு நான் ஏன் இன்றைக்கு உள்ள ஆள்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்குள்ள கிறிஸ்தவர்களில் மாம்சத்துக்குரியவர்களும் உண்டு, ஆவிக்குரியவர்களும் உண்டு. ஆவிக்குரியவங்க ஆவிக்குரியதை சிந்திக்கிறாங்க, மேலானதை யோசிக்கிறாங்க, மேலானதை சிந்திக்கிறாங்க. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ என் இன்ப இயேசுவை என்று காண்பேனோ. அதுவும் பாட்டு தான். சக்கரையே வரா, கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராதுன்னு கும்மாங்குத்து ஓடிக்கிட்டு இருக்கானே, இதுவும் பாட்டு தான். சக்கரை வந்தான்னா வராவிட்டா என்ன? இன்றைக்கி புறஜாதியெல்லாம் சிரிக்கிறாங்க அந்த பாட்டை, நையாண்டி கேலி பண்ணுற அளவில். சரளம் ரோஜம்மா பாட்டை கேட்டு ரொம்ப பேர் அழுதுருக்காங்க. வயலட்டார் அம்மா பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, சிலுவை திரு சிலுவை, நான் எப்பெல்லாம் கேட்பனோ அப்போல்லாம் நான் கண் கலங்கிடுவேன், அழுதுருவேன். ஐயையா நான் வந்தேன், தேவாட்டுக்குட்டி நான் வந்தேன். சுசீலா அம்மா அதை பாடியிருக்காங்க, கீர்த்தனையில் உள்ள பாட்டு. எத்தனை பாடல்கள் நம்ம உருக்கக்கூடிய பாடல்களாக இருக்குது. அதெல்லாம் ஆவிக்குரியவங்க. இவங்க மாம்சத்துக்குரியவன். வெறுங்கையோடு நான் போனேன், இரு பரிவாரம் எனக்கு தந்தீர். ஏன்னா இவன் மாம்சத்துப்படி உள்ளவன், அதைத்தானே கேட்பான். ஏக்கர் கணக்கில் இடம் கேளு, கத்தரை வந்து ஏக்கரை நிலம் பொண்ணு கொடுப்பார், வெள்ளி கொடுப்பார். எல்லாம் மாம்சத்துக்குரியவன்ல, இம்மைக்குரியவன். இம்மைத்துக்கு அஞ்ஞானிகளைப் போல் எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம், உலகத்தான் உலகத்துக்குரியவங்க. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தால் சண்டை தான் வரும்.
இப்போ என்னை ரொம்ப பேர் எதுக்கிறது காரணம், நான் வந்து மேலானதையே யோசிக்கிறதுனால, பேசுகிறதுனால, சொல்கிறதுனால, ஆவிக்குரிய நிலைமையில் ஜனங்களை வழி நடத்துறதுனால மாம்சத்துக்குரியவன் சண்டை போடுறான். மாம்சமும் ஆவியும் ஒன்று சேராது. மாம்சம் உலகத்துக்கு இழுக்கும், ஆவி பரலோகத்துக்கு இழுக்கும். ரெண்டில் நடுவில் ஆவி இருந்து தத்தளிக்குது இப்போ. அதான் ஆவியின் முதல் பலன்களை பெற்ற நாமும் கூட சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதுக்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று ரோமர் 8:23 பவுல் சொல்கிறான். ஆவியின் முதல் பலன்னா 1 பேதுரு 1:9 ஆத்துமா ரட்சிப்பு, விசுவாசத்தின் பலனாகி ஆத்துமா ரட்சிப்பை அடைகிறீர்கள் இருக்கு. விசுவாசித்த உடனே நமக்கு கிடைக்கிற ரட்சிப்பு ஆத்துமா ரட்சிப்பு தான். அப்புறம் ஆவியில் ரட்சிக்கப்பட்டுக்கிட்டே போகிறோம். சரீரம் ரட்சிக்கப்படலை, பின்னாடி ரட்சிக்கப்படும், எடுத்துக்கொள்ளப்படுதல், மறுரூபமாகிறதுல ரகசிய வருகை. அது வரைக்கும் போராட்டம்தான், பாடு தான், கஷ்டம்தான். அதனால் மாம்சத்துக்குரியவன் மாம்சத்துக்கு உட்பட்ட நிலைமையில் அதுக்கு அடிமையாக போகாமல் விடுதலை பெற்றிருக்கிறோம்னு சுயாதீன நிலைமையில் அவன் காணப்படணும். நியாயப்பிரமாணம் விசுவாசத்துக்குரியதல்ல, அது மாம்சத்துக்குரியது. இங்கே பாருங்கள், 18ஆம் வசனத்தில் கலாத்தியர் 5:18, ஆவியினாலே நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்று பவுல் சொல்கிறான். ஆவிக்குரிய வகையில் ஒருத்தன் நடக்கும்போது நியாயப்பிரமாணம் அவனுக்கு தேவையில்லை. கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் பண்ணாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதப்ப ஒரு ஆவிக்குரியவனுக்கு சொல்கிற வார்த்தையாது எல்லாம் தாண்டிட்டான்ல. ஆவிக்குரிய நிலைமையில் அவன் போகும்போது அவனுக்கு அந்த நியாயப்பிரமாணம் தேவையில்லை. பொய் சொல்ல போய் விபச்சாரம் பண்ணாதிருப்பாங்கன்னா அவனுக்கு பொருந்துமா அது? அதனால் மாம்சத்துக்கு உட்பட்டவங்களுக்கு தான் அது பொருந்தும். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றனன்னு 19 போட்டிருக்கு. விபச்சாரம், அசிங்கம், அசுத்தம், மார்க்க பேதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகை, பொறாமை, கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், ரிக்காட் டான்ஸு, குத்து நடனம், சினிமா பாட்டு ஆடுறது எல்லாம் இந்த குத்து நடனம் கும்மாங்குத்து முழுவதும் களியாட்டில் வந்து மாம்ச கிரிகளை தான் இருக்குது. ஆவியின் கனியோ இங்கே போட்டிருக்கு அன்பு, சந்தோஷம், சாந்தம், இச்சையடக்கம், தயவு, வந்து பொறுமை, நற்குணம், விசுவாசம், நீடிய சாந்தம், சமாதானம், அன்பு, இதெல்லாம் இப்போ இச்சை அடக்கம், இதெல்லாம் ஆவிக்குரிய பிரமாணம். இந்த ரெண்டு பிரமாணத்தையும் ஒரே இடத்துல இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று கண்டிப்பாக எண்ணெயோட தண்ணி சேருமா? சேராதுல்ல. களிமண்ணும் இரும்பும் சேராதுன்னு சொல்லி தானியேலில் ஒரு விளக்கம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வந்து சேராது. அதனால் தேவ பிள்ளைகளே, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, பழைய ஏற்பாட்டுக்குரிய காரியங்களையும் பேசி புதிய ஏற்பாட்டு ஆவிக்குரிய காரியங்களையும் பேசி ரெண்டையும் கலந்து ஒருத்தன் சபையில் பேசுனா கடைப்பிடிச்சா அந்த சபை கிறிஸ்தவ சபையாக இருக்காது. அது யூத சபையா இல்லை கிறிஸ்தவ சபையா, ரெண்டுலேயும் கூட்டம் இல்லை. ஆணாகி பெண்ணாகி நின்றானடின்னு சொன்ன மாதிரி தான். ஆணுக்கும் கூட்டம் இல்லை, பெண்ணுக்கும் கூட்டம் இல்லை. ரெண்டு நிலைமையில் அவன் இருக்கிறான். அவனை அரவாணி அப்படின்னு சொல்கிற அளவில் தான் சொல்ல முடியுமே தவிர வேறு வகையில் சொல்ல முடியும். ஒன்று ஆணாறு, இல்லாட்டினா பெண்ணாறு. பெண்ணாக இருந்தால் ஆணுக்குரிய உடைகளை போடாத, ஆணாக இருந்தால் பெண்ணுக்குரிய உடைகளை போடாத. பெண்ணு முடிய நீளமாக வளர்க்குறது மகிமை, ஆண்கள் முடிய நீளமாக வளர்க்குறது அவனுக்கு கனவீனம். ரெண்டு காரியம் இருக்குல்ல. அப்போ ஒன்று நீ ஆணாறு, இல்லாட்டினா பெண்ணாறு, ரெண்டுலேயும் கூட்டு இல்லாமல் பொம்பளை ஆம்பளை மாதிரியும் ஆம்பளை பொம்பளை மாதிரியும் இருக்கிறது அவலட்சணமான காரியம், அயோக்கித்தனமான காரியமே தவிர வேற அல்ல. அதுபோல் இன்றைக்குள்ள சபைகள் ஒன்று யூத சபையார், இல்லாட்டா கிறிஸ்தவ சபையார். கிறிஸ்தவ சபைன்னு சொல்லிக்கிட்டே நீ யூத சபையாக இருந்துக்கிட்டு யூத சபையிலேயே வேலை செய்து கிறிஸ்தவ சபைன்னு போர்டு போட்டு என்ன இருக்குது? அதனால் இந்த மாதிரி ஒருவருக்கொருவர் பட்சித்து இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இப்படியே இருந்தால் ரெண்டு பேருமே அழிவீங்க. எச்சரிப்பு. அதனால் ஆவிக்குரியவன் என்ன செய்யணும்னா, தீமையோடு எதிர்த்து நிற்காத. அவன் ஒரு கண்ணத்தில் இருந்தாலும் மறு கண்ணத்தை திருப்பி காட்டு. கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்னு அவனை போல் நீ ஆயிராத. ஆவிக்குரியவன் ஆவிக்குரியதை சிந்தி. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம், மாம்சத்தின் சிந்தை மரணத்தில் போய் முடிஞ்சிடும். அதனால் நீ தீமையோடு எதிர்த்து நிற்காம அதை விட்டு விலகி ஆவிக்குரியவங்களாய் சிந்திச்சு செயல்படுங்க. அதனால தான் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம்னு சொல்லி புதிய ஏற்பாட்டு அந்த ஆவிக்குரிய உபதேசமுள்ள அந்த ஆவிக்குரிய சபையாக இருக்க பப்ளிக்காக மக்களுக்கு சொல்லி ஆகணும் என்ற முறையில் தான் அந்த பேரை பப்ளிக் ஆகிட்டுருக்கேன். மற்றபடி எத்தனையோ ஊழியர் ஐக்கியம் இருந்தாலும் அவங்க அந்த யூத சபையை யூத ஊழியத்தை கலந்து லேவி ஊழியத்தையும் கலக்கிறாங்க.
ஆனால் அப்போஸ்தல ஊழியர் ஐக்கியம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் சொல்கிறதெல்லாம் பழைய ஏற்பாடை தான் சொல்கிறான். அப்போ அது புரோஜனம் இல்லையா? அதனால தான் புதிய ஏற்பாடுன்னு பிரித்து சொல்லிடுவோம்னு தான் இந்த ஐக்கியத்தை நான் ஆரம்பித்து பப்ளிக்காக சொல்லியிருக்கிறேன். இந்த ஐக்கியத்துக்கு தலைவர் இயேசுன்னு சொல்லியிருக்கேன். தலைமை இடம் பரலோகம்னு சொல்லியிருக்கேன். நமக்கு வழிகாட்டிகள் ஆதி அப்போஸ்தலர்கள்னு சொல்லியிருக்கேன். நமக்கு பாட புஸ்தகம் ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் உள்ள நிருபங்கள்னு சொல்லியிருக்கேன். அஸ்திபாரம் சுவிசேஷங்கள்னு சொல்லியிருக்கேன். நமக்கு உச்சக்கட்ட வெளிப்பாடு கோபுரம் வெளிப்படுத்துகிற விசேஷம்னு சொல்லியிருக்கேன். நாம் எல்லாரும் சகோதரர்கள்னு சொல்லியிருக்கேன். இதைத்தான் நம்ம கொள்கையே தவிர இதில் இருந்தால் பிரிவினை வருமா, சண்டை வருமா, மாம்சத்தின்படி செயல்பட முடியுமா? திரளான மக்களுக்கு ஒரே இருதயம் ஒரே மனம் இருந்ததாக அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தில் 30-31 அவங்க ஜெபித்த போது அந்த இடம் அசைந்ததுன்னு இருக்குது. இன்றைக்கி அந்த ஒற்றுமையை பார்க்க முடியுமா? ஆதி எழுப்புதல் வரணும், அந்த ஒற்றுமை வரணும்ன்று ஆசைப்படுற நீங்கள் அந்த உபதேசத்தை கொண்டு வாங்க. அவங்க ஒரே உபதேசம் இருந்தது, அப்போஸ்தல உபதேசம். அப்போஸ்தலர் 2:42 போட்டிருக்கு இல்லையா, அந்த உபதேசத்தை கொண்டு வாங்க. ஒரே உபதேசம் ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் கிறிஸ்தவ சபைகளுக்கு எழுதப்பட்ட கிறிஸ்தவ நூல்கள், நிருபங்கள், அதை படிங்க. அதில் உள்ளது பார்த்து பகுத்தறிஞ்சு பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சு ஊழியம் செய்யுங்க, பேசுங்க. ஒற்றுமை உண்டாகும், சமாதானம் உண்டாகும், பிரிவினை வராது. ஜாதி சண்டை, மத சண்டை, சபை மார்க்க பேதங்கள், நீ பெரியவன் நான் பெரியவன், நான் பெசப்பு நீ, இந்த இதே வராது. சாதாரணமாக எல்லாரும் சகோதரர்கள். இயேசுவே நமக்கு தலையாகிய தலைவர், அவரே முதல்வர், அவரே பிஷப்பு, அவரே ரெவரண்டு, அவரே தலைமை போப்பு. இப்படி நம்ம போயிடுவோம். இந்த நிலைமையை உருவாக்க குருக்கள் என்று பூமியில் யாரையும் கூப்பிடாதீங்க. கிறிஸ்து ஒருவர் தான் குரு என்று சொல்லி மத்தேயு 23:10 சொன்னார். அப்போ நாமெல்லாம் சகோதரர்கள்னு அதில் 8 சொன்னார். அதனால் அவரை குருவாக்கி நாம் எல்லாம் சகோதரர்களாக்கி பூமியில் யாரையும் பிதாண்டு 9ஆம் வசனத்தில் சொல்லாதபடி பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே பிதாவாக நினச்சி, இயேசுவே அதுக்கு வழிகாட்டியாக நினச்சி நம்ம எல்லாரும் அந்த ஆதி அப்போஸ்தல உபதேசத்துக்கு, ஆதி நிலைக்கு, அந்த நிலைமைக்கு வருவோமானால் நிச்சயமாக எழுப்புதல் உண்டாகும். பூமி உட்கார்ந்த போது அந்த பூமி அசைந்ததில்லை, உலகமே அசைக்கும். உலகத்தை கலக்கிறவர்கள் எழும்பி விட்டார்கள், இங்கேயும் வந்து விட்டார்கள்னு புற நாடுகள், புற மக்கள் சொல்கிற அளவில் ஒரு மாபெரும் அசைவு எழுப்புதல் கண்டிப்பாக உண்டாகும், நிச்சயமாக உண்டாகும்.
இதை கேட்கும்போதே உங்களுக்கு நல்லா இருக்கு இல்லையா? செய்து பார்ப்போம், செயல்படுவோம், ஒற்றுமை கூடுவோம், ஒன்றுபடுவோம், எழுப்புதலை உண்டாக்குவோம். இந்த எச்சரிப்பை நமது எச்சரிப்பாக எடுத்துக்கொண்டு செயல்படுவோம். நாளைக்கு ஒரு எச்சரிப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.